காட்டுக்கு போன எந்த கண்மணி அந்தியாயோ வீட்டிற்கே வரவுங்கானே, வீட்டிற்கே வரவுங்கானே வெகுதெங்கொம்பி மகனே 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 தெய்வமே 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 தெய்வமே.
காட்டுக்கு போன எந்த, காட்டுக்கு போன எந்த கண்மணி அந்தியாயோ தெய்வமே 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 தெய்வமே.
நாட்டினில் மைந்தர் விட்டு நடந்துமே வந்துட்டாரோ, அவர்களை கேட்டுமே வருவோம் என்றால், கேட்டுமே வருவோம் என்றால் கிட்டிட வழியும் காணே காணே காணே. தெய்வமே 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 தெய்வமே.
நாட்டில் உள்ள மைந்தரை விட்டு, இந்த நாட்டில் உள்ள மைந்தரை விட்டு நடந்துமே முன் வந்துட்டானோ தெய்வமே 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 தெய்வமே.
சாரதி, நான் பெற்ற மகனே லோகிதாசா, அதிகாலை எழுந்து சென்றாயே மேலவனாந்திரம். அந்தி சாயும் பொழுதாகிய நான் பெற்ற மகன் உன்னை காணாமல் ஐயரகத்திலே விட்டு வழிகளை அப்படியே போட்டுவிட்டு உன்னை தேடி வருகிறேன்டா. நான் பெற்ற மகனே உன்னை தேடி வீதி வீதியாக வந்து கொண்டிருக்கின்றேன்டா. நான் பெற்ற மகனை விரைவாக வருவாய் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டு வருகிறேன்டா மகனே. மனபோன மகன் வர, மனபோன மகன் வர தானே நான் என்ன செய்வேன்? மனபோன மகன் வர தானே நான் என்ன செய்வேன்? வலித நிலையும் காணே, வலித நிலையும் காணே, வகையொன்றும் அறியேனே. போன மகன் வர காணேனே, வனம் போன மகன் வர காணேனே. மானோ பொங்குதே என்ன செய்வேன், பொங்குதே என்ன செய்வேன் நானே. போன மகன் வர காணே. மகனே மகனே தெய்வமே
தெய்வமே தெய்வமே தெய்வமே தெய்வமே தெய்வமே தெய்வமே தெய்வமே.
பணம் போன மகன் மாற, பணம் போன மகன் மாற, கனே நான் என்ன செய்வேன்? வலித நீலையும் தானே, வலித நீலையும் தானே, பகையோடு மறைத்தேனே போன மகன் வர காணேனே, போன மகன் வர காணேனே. மனோ பொங்குதே என்ன செய்வேன், பொங்குதே என்ன செய்வேன் காணேனே, பணம் போன மகன் மாற காணே. மகனே தெய்வமே
தெய்வமே தெய்வமே தெய்வமே தெய்வமே தெய்வமே தெய்வமே தெய்வமே.
பத்தியால் கலைத்தோ மகனே மகனே நான் பெற்ற மகனே.
மகனே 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 மகனே.
பத்தியால் கலைத்தோ மகன், பத்தியால் கலைத்தோ மகன், போனானே கனகத்தில் பாம்பு புலி இருக்கும், பாம்பு புலி இருக்கும், பாரவனந்த நிலை பணம் போன மகன் வர காணே மகனே.
மகனே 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 மகனே.
தொடரை விட்டு பாண்டால் பிரிந்தானோ
விட்டு பாலன் பிரிந்தானோ.
எங்கள் துன்ப நிலை எண்ணி வருந்தானோ மனம் தன்னை தோழரை விட்டு பாலன் பிரிந்தானோ. தோழரை விட்டு பாலன் மகனே மகனே மகனே.
மகனே மகனே மகனே.
தோழரை விட்டு பாலன், தோழரை விட்டு பாலன் பிரிந்தான கனகத்தில் பலான வனம் தன்னில், பலான வனம் தன்னில் படுத்தானோ என்ன தைரி மனம் போன மகன் பாலன் காடே. மகனே,
மகனே.
நான் பெற்ற என் செல்வமே, தெய்வமே. இறைவா, பரமேஸ்வரா, பார்வதி நாயகா, பக்தர்களை காக்கும் பரம்பொருளே, ஆதியே அந்தமில்லாத ஜோதியே, காசி விஸ்வநாதா, கருணைக்கடலே, உன் கிருபையால் அயோத்தி மாநகரை நீதியோடு நேர்மையோடும் ஆட்சி செய்து இல்லை என்று வரக்கூடியவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து வாழ்ந்த எங்களை காண தவத்தில் சிறந்தவரும் மகாமுனிவரும் என்று சொல்லக்கூடிய விஸ்வாமித்திர மகரிஷி அடியெடுத்து வைத்தாரே. நாட்டு மக்களுக்கு பொன்பொருளை வழங்கிக் கொண்டிருந்த எனது அன்பு மன்னவரும் இந்த சந்திரமதியும் நான் பெற்ற மகன் லோகிதாசனை எழுந்தோடி முனிவரின் வருகை அறிந்து அவர் பாதம் பணிந்து, வாருங்கள் சுவாமி, வந்த நோக்கம் யாது கூறுங்கள் சுவாமி என்று கேட்டதின் பலன் வஞ்சகமாக நாடு இழக்க வைத்தார், நகர் இழக்க வைத்தார். என் நாயகனை என்னிடம் இருந்து பிரித்து அதிகாலை சென்ற மகனையும் பிரித்து வேதியருக்கு அடிமைப்படுத்தி வேடிக்கை பார்க்கின்றாயே. யாருக்கு என்ன தீங்கிழைத்தோம் தாயே பராசக்தி? யாருக்கு என்ன தீங்கிழைத்தோம்? இவருக்கு என்ன தீங்கிழைத்தோம்? கூலியை குறைத்தோமா? குறைமரக்கால் இட்டோமா? இல்லை என்று வந்தவரை பின்னே போய் எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதை தவிர எந்த நோக்கமும் இல்லாத எங்களை ஏனம்மா இப்படி துன்பத்திலும் துயரத்திலும் மாட்டி படைக்கின்றாய்? யாருக்கு என்ன தீங்கு, எந்த தீங்கும் நினைக்கவில்லை தாயே பராசக்தி. அதிகாலை சென்ற மகன் லோகிதாசன் அசலாத்த மைந்தர்களோடு நான் பெற்ற மகன் லோகிதாசனுக்கும் அசலாத்த மைந்தர்களுக்கும் எல்லா நாட்டு மக்களுக்கும் என்னை சான்றவர்களுக்கும் இந்த சந்திரமதியாக எனக்கும் நீதான் கூட இருந்து அருள் பறிக்க வேண்டும் தாயே, அருள் பாலிக்க வேண்டும் தாயே. என்னம்மா பாராமுகம் ஏனம்மா ஏழை எங்களடி பதம் பாரம்மா.
இன்னமும் ஏனம்மா ஏழை கதைகள் நீ பாரம்மா.
அம்மா என்னம்மா பாராமோகம் ஏனம்மா ஏழை விரலடி பதம் பாரம்மா. கண்ணில்லையோ உனது காதென்ன செவிடோ,
கண்ணிலையோ உனக்கு காதல்ல செவிடோ,
கண்ணில்லையோ உனது காதென்ன செவிடோ, என் நிலையை என் மனதை என்றும் நீ அறிவாயே.
என் மனதை நீ அறிவாயே.
என் நிலையை என் மனதை என்றும் நீ அறிவாயே. இன்னமும் வாராமோகம் ஏனம்மா ஏழை விரலடி பதம் பாரம்மா. தாயிருக்க பிள்ளை எங்கலாமா, நீ இருக்க நானும் வாடலாமா.
நீ இருக்க நானும் வாடலாமா.
தாயிருக்க பிள்ளை எங்கலாமா, நீ இருக்க நானும் வாடலாமா. ஆயிரம் போர்வாள் உடையவளே அம்மா அம்மா அம்மா. ஆயிரம் போர்வாள் உடையவளே, ஆயிரம் போர்வாள் உடையவளே, ஆயி மகமாயி பத்ரகாளி உமையானவளே, ஆயி மகமாயி பத்ரகாளி உமையானவளே, இன்னமும் வாராமோ
முகம் ஏனம்மா.
ஏழை விரலடி பதம் பாரோ மா. எப்போதும் போல என்னை அடிமை கொண்ட வேதியர் இல்லத்தில் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தேன். அடிமை கொண்ட வேதியராகப்பட்டவர் கோபத்தோடு என் அருகில் வந்து நின்றார். சுவாமி, எதற்காக இந்த கோபம், ஏன் இந்த கோபம் சொல்லுங்கள் ஐயா என்று. அடிச்சந்தி, விடிந்தால் திதி என்ற சிதார்த்தம் எங்க அகத்தில் நடக்கப் போகின்றது. அதற்கு வேண்டிய காரை, பிரண்டை, முன்னை, முஷ்ணை, மாவிலை, தெருப்பை போன்ற சமத்துக்கள் யாவற்றையும் மேலவனாந்திரம் சென்று பறித்து வர வேண்டும் என்று சொன்னார். ஐயா, இந்த வீட்டு வேலைகளை முடித்துக் கொண்டு ஓடோடி சென்று தெற்பை யாவற்றை சேகரித்து வருகிறேன் ஐயா என்று கேட்டேன். அடி சந்தி, நீ அகத்தை விட்டு வேலைக்கு போய் விட்டாய். இங்கே உள்ள வேலைகளை யார் பார்ப்பது? உன் மகன் சென்று வர வேண்டும், உன் மகன் தெற்பை சேகரித்து வர வேண்டும்.
பக்கத்தில் உள்ள வேலைகளை எல்லாம் நீ பார்க்க வேண்டும் என்று கட்டளை விதித்து விட்டார். நான் என்ன செய்வேன்? நான் பெற்ற மகன் இதை கேட்டு பக்கத்தில் நின்று கொண்டிருந்தவன் நான் பெற்ற என் அருமை குழந்தை லோகிதாசன் என்னை கட்டி அணைத்த கதறி அழுதான் ஐயா. தாத்தா உங்களை ஏசிக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எனக்கு பயமாக இருக்கிறது அம்மா. தாத்தா எதற்காக உங்களை ஏசி பேசிக் கொண்டிருக்கிறார் அம்மா என்று கட்டி அணைத்தான் நான் பெற்ற மகன். அப்பா, விலையோ விலை, விலையோ விலை என்று உன் தந்தையார் விலை கூறி வரும் பொழுது நம்மை வாங்குவதற்கு இந்த உலகத்தில் யாரிடம் பொன்னும் இல்லை பொருளும் இல்லை. நம்மை விலைக்கு வாங்கி நம்மளுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் கொடுத்து காத்து கொண்டிருக்கின்றார் இந்த பெரியவர். அவரிட்ட கட்டளை நாம் செய்வதற்கு கடமை அல்லவா மகனே என்று நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொன்னேன், ஆறுதல் சொன்னேன் ஐயா. எப்படி ஆறுதல் சொன்னேன் நான் பெற்ற என் சிறுவனுக்கு என்றார். கால மகள் கண்டிருப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. கால மகள் கண்டிருப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. நாலு பக்கம் வாசல் உண்டு சின்னையா, அதில் நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா.
காலமகள் காத்திருந்தாள் சின்னையா,
நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடாவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா.
அமைதி கொள்ளடா.
சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடாவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா. ஒரு பொழுதில் துன்பம் வரும், மறு பொழுதில் இன்பம் வரும்.
ஒரு பொழுதில் துன்பம் வரும், மறுபொழுது இன்பம் வரும்.
இருளினிலும் விளக்கரியும் ஏக்கமேனடா மகனே தூக்கம் கொள்ளடா, மகனே தூக்கம் கொள்ளடா. காலமகள்
காத்திருந்தாள் சின்னையா,
நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. கல்லிருக்கும் தேவிக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம், கனியிருக்கும் மண்டுக்கெல்லாம் துணை இருந்த தெய்வம்
துணையிருக்கும் தெய்வம்,
நெல்லுக்குள்ளே மணியை நெருப்பினிலே ஒளியை, நெல்லுக்குள்ளே மணியை நெருப்பினிலே ஒளியை உள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உமக்கு இல்லையா மகனே, நமக்கு இல்லையா மகளே, நமக்கு இல்லையா?
காலமகள் காத்திருந்தேன் சின்ன.
காலமகள் கண்டிருப்பா சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா? நாலு பக்கம் வாசல் உண்டு சின்னையா, அதில் நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா? கால மகள் கண்டிருப்பா சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா? நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா? நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொல்லி மேலவனாந்திரம் செல் மகனே என்றேன். அம்மா, எனக்கு தாங்க முடியாத பசியா இருக்கின்றது அம்மா, ஐயரிடம் சென்று ஏதேனும் ஆகாரம் வாங்கி தாருங்கள் தாயே, அதை பருகிவிட்டு நான் மேலவன் நான் செல்கிறேன் என்று சொன்னான். நான் பெற்றேன் செல்வன். ஓடினேன் ஓடினேன். ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்ட மகாராஜா புண்ணியவரே, நான் பெற்ற மகன் மேலவனாந்திரம் செல்லப்போகின்றான், அவனுக்கு தாழ முடியாத பசியா இருக்கின்றதையா, கொஞ்சம் உணவு தாருங்கள். அடி சந்தி, உனக்கு தெரியாதா? திதி முடிய வரை விடிய வரை யாருக்கு அன்னமும் கிடையாது, ஆகாரம் கிடையாது, உன் மகனை பட்டினியாக போய் வர சொல்லு. நான் பெற்ற மகன் அம்மா, எனக்கு உணவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த உணவு வடித்த தண்ணீராவது வாங்கி தாருங்களம்மா, தாகமா இருக்கிறது. அந்த தண்ணியை பருகிக் கொண்டு மேலவனாந்திரம் சென்று தெற்பை யாவற்றை சேகரித்து வருவேன் தாயே. ஐயா, என் பிள்ளைக்கு சிறிது தண்ணீர் கொடுங்கள் ஐயா. அந்த உணவு வடித்த தண்ணீரை குடித்து விட்டு நான் பெற்ற மகன் மேலவனாந்திரம் சென்று தெற்பை சேகரித்து வருவான் ஐயா என்று அடிச்சந்தி எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார். நீ எதிர்த்து பேசுவதற்காக விலை கொடுத்து உன்னை வாங்கினோம். உன் மகனுக்கு தாகம் எடுத்தால், உன் மகனுக்கு பசி எடுத்தால், ஓடுகிற கங்கையிலே மேலவனாந்திரம் செல்லும் வழி ஒன்று இருக்கின்றது. அதிலே ஓடுகிற கங்கையிலே 3 கை தண்ணீர் மாத்திரம் மறந்த சொல்ல என்று நான் பெற்ற மகன் பசிக்கிறது என்று சொல்லி அவன் தண்ணீர் கேட்டான், உணவு கேட்டான், இரண்டு மறுத்து விட்டார்கள், கொடுக்க முடியவில்லை என்று. ஆனால் மேலவனாந்திரம் செல்லும் வழியில் ஓடுகிற கங்கையிலே 3 கை தண்ணீருக்கு மேலே அருந்தக்கூடாது என்று சொல்லிவிட்டார். இயற்கை கொடுத்த கொடை வள்ளல் எதுவென்றால் தண்ணீர் தான். நீரின்றி உலகால் இந்த உலகமே இல்லை என்று சொன்னார்கள். அப்பேற்பட்ட அந்த நீரை அருந்துவதற்கூட கட்டளை விதித்து விட்டார்கள் ஐயா என் பிள்ளைக்கு.
நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன் என்று ஒன்றுமே புரியாமல் மகனை காணாமல் நான் தத்தளித்து தடுமாறி கொண்டு நிற்கிறேன் ஐயா. மேலவனாந்திர பசியோடு சென்றான். தெற்பை யாவற்றை சேகரித்தானா, இல்லை பசி மயக்கத்தால் என் பிள்ளை எங்காவது விழுந்து விட்டானா, ஒன்றுமே புரியவில்லை. நான் என்ன செய்வேன், இன்னமும் வர காணே. மகனே, நான் என்ன செய்வேன், இன்னமும் வர காணே. மகனே,
என்ன செய்வேன் மகன் வர காணே, மகன் வர காணே.
எந்த வயிற்றினில் ஈசன் அருளினார்,
வயிற்றில் ஈசன் அருளினார்.
எந்த வயிற்றினில் ஈசன் அருளி என்னையாகவே வந்து பிறந்திட்ட என்ன செய்வேன் இன்னமும் வர காணே. மகனே, அந்தி பொழுதும் வந்திடலாச்சே,
அந்தி பொழுது வந்திடலாச்சே,
மகன் அன்னும் கேட்கும் நேரமும் போச்சே.
மகன் அன்னம் கேட்கும் நேரமும் போச்சே.
எந்த மனமெத்த எங்கி தவிக்குதே,
எங்கள் மனமெத்த எங்கே தவிக்குது,
எந்த மனமெத்த எங்கி தவிக்குதே, என் ஆசை என்னோ என்னவே தோணுதே, என்ன செய்வேன் நாமும் வர காணே. மகனே. நான் பெற்ற மகன் கேட்டான் என்னை ஒரு வார்த்தை, அம்மா தெற்பை என்றால் என்னவென்றே அறியாதம்மா எனக்கு, மேலவனாந்திரம் என்றால் என்னவென்றே அறியாதம்மா எனக்கு, என்னை தெற்பை சேகரிக்க காட்டுக்குள் அனுப்புகிறீர்களே அம்மா, நான் ஒருவனாக செல்ல வேண்டுமா, என் கூட யார் அம்மா வருகிறார் என்று கேட்டான். நான் பெற்ற மகன் லோகிதாசன், அப்பா நீ ஒருவனாக செல்ல வேண்டாம், உன் கூட ராமவரா, சேசுவரா, கோவிந்தவரா, கூட்டாளி மார்கள் அனைவருமே வருகிறார்கள் அப்பா. அவர்கள் கரங்களை பற்றி கொண்டு மேலவனாந்திரம் சென்று தெற்பை யாவற்றை சேகரித்து வா மகனே என்று அனுப்பி வைத்தேன். நான் பெற்ற மகன் நான் பெற்ற மகனே அப்படி நம்பிக்கையோடு அனுப்பி வைத்தேன். இப்பொழுது என்ன பண்ணுகிறானோ? தெற்பை யாவற்றை சேகரித்தாரா, இல்லை பசி மயக்கத்தால் மயங்கி விழுந்து விட்டானா? ஒன்றுமே புரியவில்லை. நான் பெற்ற மகன் என்னை கேட்டான் ஒரு வார்த்தை, அம்மா எனக்கு பிறந்த நாள் வந்து விட்டது என்று எனக்கு 33 கோடி தேவர்களுக்கும் 48,000 ரிஷிமார்களுக்கும் அன்னம் கொடுத்து அமுதம் கொடுத்து எல்லோருக்கும் புத்தாடை கொடுத்து நான் பிறந்து விட்டேன் என்று பிறந்த நாளிலே தங்க கிண்ணத்திலே பாலனை பிசைந்து மேலே நிலாமுகம் காட்டி உண்ணு மகனே உண்ணு மகனே ஒரு வாய் வாய்க்கும் மகனே என்று கேட்டீர்கள் அம்மா. அப்பொழுது எனக்கு பசி இல்லை பசி இல்லை என்று நீங்கள் கொடுத்த உணவை வாங்க மறுத்து விட்டேன் தாயே. இப்ப பெத்த பிள்ளை உணவு கேட்டு இப்போ தர முடியாத நிலைமைக்கு இருக்கிறீர்களே அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா என்று சொன்னார். அப்பேற்பட்ட மகனுக்கு அண்ணன் ஊட்டின கையாலேயே ஒரு வாய் சாதம் தர முடியாத பாவியாகிவிட்டேன். நான் என்ன பண்ணுவேன்?